அதிகாரிகள், ADRM, தலைமை பொறியாளர், கமர்ஷியல் மேனேஜர் உள்ளிட்ட ரயில்வே துறையினுடைய அதிகாரிகள் பங்கேற்றார்கள். அதே போல் மதுரை மாநகராட்சியினுடைய துணை மேயர் பொறுப்பு மரியாதைக்குரிய தோழர் நாகராஜன் அவர்கள் மற்றும் எங்களது அமைப்பினுடைய தலைவர்கள் அனைவரும் இந்த நிகழ்விலே பங்கெடுத்திருக்கிறோம். ஏற்கனவே கடந்த ஆண்டு ரயில்வே துறையினுடைய பொது மேலாளர் தலைமையில் நடைபெற்ற மதுரை கோட்டத்துக்கான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டத்தில் மதுரை கூடல் நகர் ரயில் நிலையத்தை இரண்டாவது ரயில் முனையமாக மாற்றுவதற்கான ஏற்பாடுகள், ஒரு ஒருங்கிணைந்த ஏற்பாடுகள் என்பது தேவை என்பதை வலியுறுத்தினோம். குறிப்பாக மதுரையினுடைய கார்ப்பரேஷன், மதுரையினுடைய மாவட்ட நிர்வாகம் மற்றும் மதுரையினுடைய ரயில்வேயினுடைய உயர் அதிகாரிகள் அனைவரும் பங்கெடுக்கிற ஒரு கூட்டம் என்பது ஏற்பாடு செய்ய வேண்டும் என்பதை சொல்லியிருந்தோம். அதை தொடர்ந்து தான் இந்த ஏற்பாடுகள் என்பது நடந்திருக்கிறது. இன்றைய கூட்டத்தில் மிக முக்கியமாக கூடல் நகர் ரயில் நிலையத்திற்கான பயணிகள் வந்து செல்வதற்கான வசதிகளை செய்வதில் மூன்று துறையினுடைய ஒருங்கிணைப்பு தேவைப்பட்டது. குறிப்பாக ரயில்வே துறை, அதே போல் மதுரை மாநகராட்சி, அதே போல் ஹைவே நெடுஞ்சாலைத்துறை, இது மூன்றினுடைய ஒருங்கிணைப்பு தேவைப்பட்டது. அதற்கான இரண்டு கூட்டங்கள் நடத்தி இப்பொழுது அதை முறைப்படுத்தி இருக்கிறோம். குறிப்பாக இந்த பாலம் உங்களுக்கு தெரியும், அந்த பாலத்தினுடைய இரண்டு பக்கமும் வந்து சர்வீஸ் ரோடு என்பது இணைப்பு சாலை என்பது இருக்குது. அது வந்து நெடுஞ்சாலைத்துறையினுடைய கைகளிலே இருக்கிறது. எனவே அதை மேம்படுத்தி ஒப்படைக்க வேண்டிய பொறுப்பு, சரிப்படுத்தி கொடுக்க வேண்டிய பொறுப்பு நெடுஞ்சாலைத்துறையுடையது. நெடுஞ்சாலைத்துறையிடம் தொடர்ந்து பேசி அவர்கள் இப்பொழுது டெண்டர் உள்பட வந்து விட்டுட்டாங்க. வருகிற டிசம்பர் மாதத்திற்குள் மேம்பாலத்தினுடைய இரண்டு பக்கமும் ரெண்டு திசையிலும் நான்கு பக்கமும் இருக்கிற இணைப்பு சாலைகளை மேம்படுத்தி புதிதாக அமைத்து தர வேண்டிய பொறுப்பு நெடுஞ்சாலைத்துறையுடையது. அதை டிசம்பர் இறுதிக்குள் செய்து தர அவர்கள் உறுதி கொடுத்திருக்கிறார்கள், செய்து தருவார்கள். அதை தொடர்ந்து நாங்களும் வந்து அதை வந்து கண்காணிப்போம். அதே போல் அந்த பகுதியில் நெடுஞ்சாலைத்துறை சாலை அமைக்கிற அந்த பகுதியில் மின்விளக்கை அமைத்து தர வேண்டிய பொறுப்பு மதுரை மாநகராட்சியினுடையது. மாநகராட்சியும் நெடுஞ்சாலைத்துறை சாலை அமைக்கிற இதே காலத்தில் வந்து மின்சார வசதியை, மின்விளக்கு வசதியை ஏற்படுத்தி தருவதை உறுதி செய்திருக்கிறார்கள். அதனுடைய தொடர்ச்சியாக ரயில்வே தரப்பில் அதனுடைய தொடர்பாக சாலையை விரிவுபடுத்துவதும் அதே போல் மின்விளக்குகள் அமைப்பதும் ரயில்வே துறையினுடையது. அவர்களும் தயாராக இருக்கிறார்கள். எனவே இந்த மூன்று துறையும் இணைந்து டிசம்பர் இறுதிக்குள் கூடல் நகர் ரயில் நிலையத்திற்கான இணைப்பு சாலையை உருவாக்கி சாலையின் இருமருங்கும் மின்விளக்கை உறுதிப்படுத்துவது என்பதை டிசம்பர் இறுதிக்குள் செய்ய வேண்டும் என்பதை உறுதிப்படுத்தியிருக்கிறோம். டிசம்பர் கடைசி வாரம் இதே போல ஒரு ஆய்வுக் கூட்டம் நடத்தப்படும் என்பதையும் மூன்று துறை அதிகாரிகளுக்கும் தெரிவித்திருக்கிறோம். இப்பொழுது உங்கள் மத்தியிலும் தெரிவித்துக் கொள்கிறோம். இது மிக முக்கியமான முதல் நல்ல விஷயம். இரண்டாவது, அதே போல் வந்து இந்த ரயில் நிலையத்தில் ரயில் நிறுத்தம் செய்வது என்பது இப்போ வந்து 5 ரயில்கள் வந்து கூடல் நகர் ரயில் நிலையத்தில் வந்து நின்று செல்கிறது. குறிப்பாக வந்து மதுரை திண்டுக்கல் பேசஞ்சர், அப்புறம் வந்து மதுரை கோயமுத்தூர் எக்ஸ்பிரஸ் தானே அது எக்ஸ்பிரஸ், அப்புறம் வந்து குருவாயூர் வந்து டவுனில் மட்டும் நிற்கிது. 5 ரயில்கள் வந்து நின்று செல்கிறது. இது படிப்படியாக அதிகப்படுத்தப்பட வேண்டும். குறிப்பாக பகல் நேர ரயில்கள் வந்து அதிகப்படுத்தப்பட வேண்டும். ஏன்னா இங்கே இறங்குற பயணிகளினுடைய எண்ணிக்கை மிக குறைவாக இருக்குது. அது காரணம் இந்த 5 ரயில் தான் நிற்கிது. இன்னொன்று வந்து இதுக்கான இணைப்புகள் எல்லாம் வந்து வசதிகள் மேம்படுத்தப்பட வேண்டியிருக்கிறது. எனவே கூடுதலாக பாண்டியன் எக்ஸ்பிரஸ், வைகை எக்ஸ்பிரஸ், அப்புறம் இன்டர்சிட்டி திருச்சி திருவனந்தபுரம் இன்டர்சிட்டி, அப்புறம் வந்து அந்தியோதயா, அப்புறம் விழுப்புரம் பேசஞ்சர், இந்த ரயில்கள் பெரும்பாலும் பகலில் தான் வந்து இது வந்து கடக்கிறது. எனவே இந்த ரயில்களினுடைய ஸ்டாப்பேஜ் என்பது இங்கே தேவை என்பதை ரயில்வே வாரியத்திற்கு எழுதுவது ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். இப்போ இந்த கூட்டத்தினுடைய முடிவாகவும் ரயில்வே வாரியத்திடம் கோருவது என்று முடிவு செய்திருக்கிறோம். இந்த ஏறக்குறைய ஒரு 6 ரயில்களினுடைய 12 நிறுத்தங்களுக்கு தொடர்ந்து முயற்சிப்பது என்று முடிவு செய்திருக்கிறோம். அதே போல் வந்து இந்த ரயில் நிலையத்தை பொறுத்தவரை மதுரை மாநகர காவல்துறை வந்து கூடுதலாக ஒத்துழைப்பு தர வேண்டியிருக்கிறது. காவல்துறை இங்கே ஒரு பாதுகாப்பு ஏற்பாடு, ஓபி மாதிரியான ஒரு ஓபி, ஏன்னா இது வந்து இறங்கி போவதில் இருக்கிற சிரமங்கள், பாதுகாப்பு, பயணிகளுக்கான பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டியிருக்கிறது. அதே போல் ரயில் நிலையத்தில் வந்து பார்க்கிங் ஏற்பாட்டை ரயில்வே துறை உறுதிப்படுத்த வேண்டியிருக்கிறது. அவற்றுக்கும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இது போக அடுத்த ஒரு 20 ஆண்டுகளில், 10-20 ஆண்டுகளில் மதுரையின் இரண்டாவது ரயில் முனையம் என்பது மிக முக்கியமான பங்கை வகிக்க இருக்கிறது. அது எப்படி வந்து சென்னை வந்து இப்பொழுது 3வது 4வது ரயில் முனையத்தை நோக்கி போயிடுச்சு. மற்ற இடங்களிலெல்லாம் இரண்டாவது, திருவனந்தபுரம்லாம் 2வது ரயில் நிலையம் ஆயிடுச்சு. மதுரைக்கு இரண்டாவது ரயில் முனையம் என்பது தவிர்க்க முடியாதது. இப்பொழுது மதுரை உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், மதுரை முக்கிய பிரதான ரயில்வே நிலையத்தில் 347 கோடி ரூபாய் செலவில் மிக விரிவான கட்டுமான பணிகள் நடந்துருக்கு. அந்த பணிகளை விரைவுபடுத்த வேண்டியிருக்கிறது. அது சார்ந்த ஆய்வுக் கூட்டத்தை அடுத்த மாதம் நடத்துவது என்று தெரிவித்திருக்கிறோம். அது சார்ந்த விஷயங்களை வந்து அந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் தெரிவிக்கிறோம். ஆனால் அடுத்த ஒரு 10-20 ஆண்டுகளில் கூடல் நகர் ரயில் முனையம் என்பதுதான் மதுரையினுடைய வளர்ச்சிக்கு மிக முக்கியமான பங்காற்ற வேண்டியிருக்கிறது. அப்படி பங்காற்றுற பொழுது இப்பொழுதிருந்தே சில பெரிய திட்டமிடல்கள் தேவை. குறிப்பாக மதுரையினுடைய செல்லூர் பகுதியில் இங்கே இருந்து செல்லூருக்கான ஒரு இணைப்பு மேம்பாலம், இணைப்பு சாலை வசதி என்பது தேவை. அப்படி உருவாக்கப்பட்டால் பாதிக்கும் மேற்பட்ட பயணிகள் மிக எளிதாக, ஏன்னா நீங்கள் வந்து மதுரையினுடைய வைகை ஆற்றுக்கு வடக்கே இருக்கிற பயணிகள் முழுக்க பிரதான ரயில்வே நிலையத்துக்கு போவதை விட இங்கே வருவது மிக எளிதாக இருக்கும். எனவே அதற்கான திட்டமிடல் உள்ளிட்டவைகளுக்கு நாம் வந்து தயாராக வேண்டியிருக்கிறது. எனவே மாவட்ட ஆட்சியர், மாநகராட்சி, ரயில்வே துறையினுடைய உயர் அதிகாரியினுடைய ஒரு கூட்டு கூட்டமும் விரைவாக ஏற்பாடு செய்ய ஒரு மதுரையினுடைய எம்பி என்ற முறையிலே அதற்கும் வந்து விரைவாக ஏற்பாடு செய்ய முயற்சிக்கிறேன் என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணா வாங்கண்ணே, வாங்க, இங்கே வாங்க அண்ணே, பாலா கொஞ்சம் வந்து போகலாம். அண்ணா இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க.
அப்படியே வந்துட்டேங்க சார்.
ஐயோ அப்படியா, கவனிக்கல. சார் சார் வேறு ஏதாவது
சார், இதை மாடல் ரயில்வே ஸ்டேஷனாக அறிவிச்சு 10 வருஷம் ஆகுது. ஒரு 5 க்ரோர்ஸும் ரயில்வே போர்டு அலாட் பண்ணாங்க. பட் இங்கே இருக்க வசதிகள் அவ்வளவு இருக்கிற மாதிரி தெரியல.
ஏதாவது நீங்கள் சொல்கிறீங்களா?
பயணிகள் வருகை.
Suryamurthy sir, Suryamurthy sir, Madurai Koodal Nagar was declared as a model station.
Adarsh railway Station
பயணிகள் வந்து போகிறதுக்கான சூழ்நிலையை உருவாக்கணும்.
पहले मॉडल स्टेशन बोल के 5 करोड़ अवार्ड किया था, उसका पर्सन स्टेटस क्या है? सूर्यमूर्ति सर,
அந்த குட்ஸ் கேரியர் ரோரோ
Tamil Nadu இது மாடல் ஸ்டேஷனாக டிக்ளேர் பண்ணி 5 crores ஏதோ அவார்டு
அது சொல்லுங்கள்.
ரோரோ வந்து கூடலூர்லேருந்து தாம்பரம் வரைக்கும் தான் இயக்க முடியும்.
கொடுத்துருக்காங்க, அது என்ன ஸ்டேட்டஸ்?
ஆ
அது பரிசீலனையில் இருக்குது.
ஓகே,
மொத்தத்தில் அந்த அந்த ரயில் நிலையம் வந்து முழுசாக மேம்படுத்தப்பட்டால் தான் அந்த இதுக்கு
அதான் கரெக்ட் கரெக்ட்.
பயணிகள் பாதுகாப்பு வந்துட்டு
ரைட். நீங்கள் இப்போ இந்த முடிச்சோடனே இந்த இதை ரயில்வே அதிகாரிகிட்டே நம்ம பேசிடுவோம். நான் அதுக்காக தான் வெயிட் பண்ணேன், அதே பேசிடுவோம். நண்பர்களே, அதாவது ஏற்கனவேவும் அறிவிக்கப்பட்டதை ஒட்டிய பல வேலைகள் நடந்திருக்கு, அவ்வளோதான். ஆனால் அதை தாண்டி அடுத்த கட்டத்துக்கு போகணும். அடுத்த கட்டத்தில் ரெண்டு விஷயம். ஒன்று, இப்போ இருக்கிற நிலையில் செய்ய வேண்டிய அடிப்படை வசதி. இன்னொன்று, அடுத்த கட்டத்துக்கான தயாரிப்பு. குட்ஸ் நிலையம் உள்பட இப்போ நம்முடைய சேம்பர் ஆஃப் காமர்ஸுடைய தலைவர் மரியாதைக்குரிய ஜெகதீசன் அவர்கள் இப்பொழுது வந்து நம்முடைய ரயில்வே நுகர்வோர் கவுன்சில் அதற்கான பொறுப்புலையும் வந்து அவர் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறாரு. ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். இந்த நேரத்தில் வந்து நான் ஏற்கனவே சொன்னது போல் இரண்டாவது ரயில் முனையத்தை ரயில் முனையமாக ஆக்குவதுன்றது முழு ப்ரொப்போசல், முழு திட்டமிடல். அது ஒரு பெரிய தொகை வேணும். கண்டிப்பாக அதை நோக்கி நம்ம நகரணும். எனவே இப்போ வந்து அவங்க ரயில்வே போர்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மெயின் ஸ்டேஷனில் ஒரு மேஜர் ஒர்க் நடந்துருக்கு. 347 கோடி ரூபா செலவில் மதுரை ரயில் நிலையம் மேம்படுத்தப்பட்டிருக்கு. அந்த பணி முடிஞ்ச பிறகு அடுத்த ப்ரொப்போசலை கொடுங்கன்னு கேட்டுருக்குறாங்க. எனவே மேஜராக இதுக்கு ஒரு மாஸ்டர் பிளான் வேணும். மாஸ்டர் பிளானுக்கான தயாரிப்பில் தொடர்ந்து நாம் ஈடுபடுவோம். ஆனால் அதே நேரத்தில் அது வரைக்கும் கூடல் நகர் ரயில் நிலையத்தில் ஒன்றுமே இருக்க அப்படியே கிடக்கும் அப்படின்றது இல்லாமல் இப்போ நான் சொன்னதுபடி 2 சர்வீஸ் ரோடு, தேசிய நெடுஞ்சாலை, மாநகராட்சி, ரயில்வே துறை இணைந்து நடத்துகிற விஷயங்கள். அதே போல் குட்ஸுக்கான பைபாஸ் தேவை. அந்த ப்ரப்போசலும் மிக விரிவாக திட்டமிடப்பட்டு ஒரு முழு ப்ரப்போசலே மதுரை இது ரயில்வே வாரியத்துக்கு நான் இப்போ வழங்கியிருக்கிறேன். அது வந்து நம்ம சோழவந்தான்லேருந்து செக்கானூரணி வழியாக இதில் திருமங்கலத்தை தாண்டி போய் இணையும். அது வந்து 28 கிலோமீட்டர் வந்து அது ஒன்று வந்து எல்லா குட்ஸ் வண்டியும் பைபாஸில் போயிடும். மதுரை ஜங்ஷனுக்குள்ளே வர வேண்டிய அவசியமே இல்லை. அப்படி வராத பொழுது ஒரு மிகப்பெரிய நேர நெருக்கடி, ரயில்வே நெருக்கடி என்பது குறையும். அது நம்மளுக்கு இன்னும் பல ரயில்களை இயக்க உதவும். எனவே மிக நிரந்தரமான ஒரு தீர்வு குட்ஸ் வண்டிக்கான ஒரு பைபாஸ் என்பதும், அப்படி இணைக்கப்படுகிற அந்த பைபாஸ் உருவாக்குற பொழுது குட்ஸ் வண்டிக்காக 28 கிலோமீட்டர் குறையும் என்பது மிக முக்கியமானது. வருகிற காலங்களில், ஏன்னா தூத்துக்குடி துறைமுகத்தினுடைய வளர்ச்சி என்பது மிக பிரம்மாண்டமான வளர்ச்சியை நோக்கி போகிற பொழுது நிச்சயம் கோயம்புத்தூர், திருப்பூர் அல்லது இந்த பகுதியிலிருந்து வர்ற சரக்கு ரயில்கள் எதுக்குமே இப்படி ஒரு பைபாஸ் என்பது மிகப்பெரிய உதவியாக இருக்கும். எனவே மதுரை ரயில்வே திட்டங்களை பொறுத்தவரை வளர்ச்சிக்கு இரண்டு மிக முக்கியமான விஷயங்கள் தேவை. ஒன்று, கூடல் நகரை இரண்டாவது ரயில் முனையமாக மாற்றுவது. இரண்டு, சரக்கு வண்டிகளுக்கான ஒரு பைபாஸ் வந்து உருவாக்கப்படுவது. இது ரெண்டுக்குமான திட்டமிடல்களும் வேலைகளும் நடைபெற்று கொண்டிருக்கிறது.
இந்த டிசம்பருக்குள்ள இந்த பணியை முடிஞ்சிருச்சுன்னா எந்தெந்த வண்டியை நிறுத்துறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு?
இல்லை, கண்டிப்பாக அதாவது வண்டியை நிறுத்துறதுக்கான முடிவை வந்து போர்டு தான் எடுக்கணும். போர்டு எடுப்பதற்கான வேலையை இப்போ நம்ம வந்து இப்போவே தொடங்குறோம். போன கூட்டத்தில் நம்ம முடிவு பண்ணியிருக்கிறோம். இப்போவே நாளைக்கே வந்து இந்த ப்ரொப்போசல்ஸை நம்ம அனுப்பிடுவோம். ஆனால் அப்படி அவங்க அனுமதி கொடுக்கறதுக்குள்ளே நாம் இந்த கட்டமைப்பை மேம்படுத்த வேண்டியிருக்கு. எனவே தான் அந்த கட்டமைப்பு 3 மாதமோ 6 மாதமோ ஆகலாம். ஆனால் இந்த கட்டமைப்பை டிசம்பருக்குள்ளே நம்ம நிவர்த்தி செய்யணும் என்ற அடிப்படையில் இந்த திட்டமிடல் என்பது செய்யப்பட்டிருக்கு.
மெட்ரோ ரயில் பற்றி ஏதாவது
சார், அது நான் மெட்ரோ ரயில் அதை லிங்க் பண்ணுற மாதிரி போடுறோம். பட் 20 இயர்ஸ்க்கு அப்புறம் தான் இது மெயினான ஸ்டேஷன் வந்து எப்படி அதுக்கு
இல்லை, மெட்ரோ ரயில் வந்து மதுரை மெயின் ஸ்டேஷனை தான் லிங்க் பண்ணும். நமக்கு வந்து மெட்ரோ ரயில் என்பது மிக மிக அடிப்படையான ஒரு பெரும் கனவு. அதற்கு வந்து தமிழ்நாடு அரசு வந்து ஒப்புதல் வழங்கி தனது பங்கை வழங்குவதற்கும் தயாராக இருந்து அனுப்பியிருக்கு. அதுக்கு ஒன்றிய அரசு தான் இப்போ அனுமதி கொடுக்கணும். ஒன்றிய அரசு கொடுக்குற பொழுது அது வந்து மதுரையினுடைய தெற்கு வடக்கு இணைப்பில் போய் சேருது. இது வந்து மெட்ரோ ரயிலுடைய பர்பஸே வேறு. அது வந்து உள்ளூர் பயணிகள் நகர்வுகளை மேம்படுத்துவது. இது வந்து ஒட்டுமொத்தமாக இந்திய முழுக்க பயணப்படுகிற வழித்தடத்தை மேம்படுத்துவது. இது ரெண்டும் முக்கியம். ஒரு நகரத்தினுடைய வளர்ச்சியில் உள்கட்டுமானம் மிக முக்கியமானது. அதில் ரயில்வே திட்டங்களும் மெட்ரோ ரயில் திட்டங்களும் மிக மிக முக்கியமான பங்களிப்பை செலுத்தும். அந்த வகையில் நாம் இன்னைக்கு தேவைக்கு மட்டுமில்லை, அடுத்த தலைமுறைக்கான தயாரிப்புலையும் நாம் இருக்கணும். பல நகரங்கள் நம்மை விட முன்னோக்கி இருக்குது. நாம் இன்னும் வேகமாக முன்னேற வேண்டியிருக்கு.
இப்போ 347 கோடி ரூபாய்க்கு எங்க பணிகள் நடக்குதுன்னு சொன்னீங்க இல்லையா? அங்க பயணிகள் தினமும் சிரமப்படுறாங்க. அதை விரைவுபடுத்துறதுக்கு நம்ம என்ன மாதிரியான
ரொம்ப முக்கியமான கேள்வி. நீங்கள் ஊடக நண்பர்கள் வந்து இதெல்லாம் எழுதுறீங்க, அதை பற்றிலாம் எழுதவே மாட்டீங்க. அதாவது மதுரையில் ஆக்கப்பூர்வமான சிரமங்களை சரி செய்ய ஊடகங்களும் கூடுதலாக குரல் கொடுக்கணும். ஏன்னா பெரும்பாலான சண்டையை நான் மட்டுமே நடத்திக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. இங்கே இருக்கிறாங்க அதிகாரிகள் பூரா. இந்த 3 மாதத்தில் மட்டும் ஒரு 4 தடவை வந்து அவங்களை கூப்பிட்டு இது, அதாவது 347 கோடி ரூபாய் செலவில் கட்டமைப்பை மேம்படுத்துகிற பணி நடக்குது, நல்லது. ஆனால் அதுக்காக மக்கள் படுகிற கஷ்டம் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப கொடுமையாக இருக்குது மழைக்காலத்தில். எனவே அது வந்து பார்த்துக்கோ. எனவே மழைக்காலங்களில் அந்த வசதியை மேம்படுத்த வேண்டும் என்று கடந்த ஒரு 2-3 மாதத்தில் 3 முறை ரயில்வே அதிகாரிகிட்ட பேசியிருக்கிறேன். இப்போ நம்ம பேசி சொன்ன பிறகுதான் பார்சல் சர்வீஸ், பார்சல் ஆஃபீஸில் இருந்து, அதாவது மதுரையினுடைய மதுரை ரயில் நிலையத்தினுடைய வடக்கு முனையிலே இருந்து பயணிகள் வெளிவருவதற்கான சிமெண்ட் சாலை என்பது போடப்படணும் அப்படின்றத சொன்னதன் அடிப்படையில் இப்போ சிமெண்ட் சாலை போடுகிற பணி கடந்த 10 நாளாக நடந்துருக்கு. ஒரு பகுதி போட்டுட்டாங்க, இன்னொரு பகுதி, ஏன்னா நேற்றைக்கு காலையில் கூட நான் பாண்டியனில் வந்தேன். காலையில் வந்து பார்த்துட்டு உடனே நான் போகிற பொழுது, கடந்த வாரம் போனேன், போகிற பொழுது பாதி போடப்பட்டிருந்தது. நேற்றைக்கு வந்து இறங்கின பொழுது இன்னொரு 50% அதிகமாகிருக்கு. மிக விரைவாக எப்போ சார் முடிப்பீங்க அந்த வேலைகளை?
கன்ஸ்ட்ரக்ஷன் சார் ஒரு வாட்டி கேட்டு
எனக்கு கொஞ்சம் கேட்டு சொல்லுங்கள். என்னங்க, 1 வீக்கில், ஒரு வாரத்திற்குள் ரயில்வே அதிகாரிகள் சொல்கிறாங்க, ஒரு வாரத்துக்குள் பார்சல் சர்வீஸில் இருந்து வெளியில் வருவதற்கான முழுமையான சிமெண்ட் சாலை என்பது போடப்படும்.
1 வீக்ல.
பயணிகளுடைய சிரமத்தை குறைப்பதற்கு தற்காலிகமான நடவடிக்கைகளில் இன்னும் கூடுதலாக ரயில்வே நிர்வாகம் கவனம் செலுத்த வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். போதுமா? ஓகே, நன்றி நண்பர்களே, வணக்கம்.
தேர்தல் ஆணையம் எஸ்ஐஆர் அறிவிச்சிருக்காங்க சார்.
ரயில் சார் நீங்கள் கிளம்புங்க, நீங்கள் கிளம்புங்க. ஆ ஓகே,
Right sir.
thank you. இருங்க, இந்த வந்துடும். இப்போ இங்கே வந்திருக்காங்க, சேம்பர் ஆஃப் காமர்ஸ்லேருந்து வந்திருக்கிறாங்க. அவங்க ரெண்டு விஷயம் பேச வேண்டியது. இருங்க, நாங்கள் இந்த ப்ரெஸ் மீட் முடிச்சுட்டு வந்துடுறோம். இல்லை இருக்குது election கொஸ்டின். பாலா நீ வந்துடும், பாலா நீ வந்துடும். அண்ணா நீங்கள் வேணாம்ண்ணே, அவங்க எஸ்ஐஆர் இருந்துட்டு இருக்காங்கண்ணே. பாலா வாங்க. கணேசன் கணேசன்.
ஓகே. நேற்றைய தினம் இந்திய தேர்தல் ஆணையம் SIR இந்தியாவின் 12 மாவட்டங்களில் 12 மாநிலங்களில் உடனடியாக SIR பணிகள் துவக்கப்படும் என்பது தெரிவித்திருக்கிறது. இந்திய ஜனநாயகத்தினுடைய அடிப்படையான தேர்தல் முறையினுடைய மிக அடிப்படையானது வாக்காளர்கள் இணைப்பு சேர்ப்பு என்ற அந்த பட்டியல் என்பது தேர்தல் ஜனநாயக முறையின் இதயம் போன்றது. அது முழுமையாக வெளிப்படையாகவும் ஜனநாயகத்தன்மையோடும் இருக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு தேர்தல் ஆணையத்தினுடைய இந்த முயற்சி என்பது இந்திய ஜனநாயகத்தின் இதயத்தை அரிக்கிற ஒரு செயல். இதை நாடாளுமன்றத்தில் மிக கடுமையாக தெரிவித்து விட்டோம். இந்த நாட்டில் இருக்கிற எதிர்க்கட்சிகள் எல்லாரும் சொல்லிருச்சு. ஆனாலும் நாங்கள் எழுப்பிய எந்த ஒரு கேள்விக்கும் முறையான பதிலளிக்காத தேர்தல் ஆணையம் தனது பணியை முழு வேகத்தோடு செய்து கொண்டிருக்கிறது. இது ஜனநாயகத்திற்கு மிக பெரும் ஆபத்தை விளைவிக்கின்ற ஒன்று. இதற்கு எதிராக தமிழ்நாடு மிக கடுமையான தனது எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறது. நேற்றைய தினம் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தலைமையிலான கூட்டம், அடுத்த வாரம் அனைத்து கட்சிகளினுடைய கூட்டமும் அனைத்து கட்சி கூட்டமும் நடத்தப்படும் என்று அறிவித்திருக்கிறார்கள். தமிழ்நாடு மிக வலிமையாக தனது எதிர்ப்பை தெரிவிக்க வேண்டும், மக்களும் எதிர்ப்பை தெரிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
சார், இதன் மூலமா அந்த சிறுபான்மையினர் வாக்குகள் இதெல்லாம் அந்த மாதிரியான சூழ்நிலை தான் இருக்கு. ஏன்னா
அதுதான், அதாவது இப்போ பீகாரில் 3 லட்சம் இஸ்லாமியர்களின் வாக்கு நீக்கப்பட்டிருக்கு. அதோடு இப்போ தேர்தல் நடக்குது. அது எவ்வளோ பெரிய விளைவை உருவாக்கும் அப்படின்றது எல்லாரும் கண்கூடாக தெரியுது. பல லட்சம் வாக்குகள் நீக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக 3 லட்சம் இஸ்லாமிய வாக்குகள் நீக்கப்பட்டிருக்கு. அதாவது செல்வாக்கு இருக்கிற தொகுதிகள், சில கட்சிகளுக்கு செல்வாக்கு இருக்கிற இடங்கள் அப்படின்றத தாண்டி குறிப்பிட்ட சமூகத்தின் குறிப்பிட்ட பகுதியின் வாக்குகளை நீக்குவது, ஒரு சில எண்களில் பல நூறு வாக்குகளை சேர்ப்பது என்பதை திட்டமிட்டு செய்கிற பொழுது அதை தடுப்பதை போல தேர்தல் ஆணையத்தின் நடவடிக்கை இருக்க வேண்டும். SIRஇன் நடவடிக்கை அப்படி இருப்பதாக இந்தியாவில் இதுவரை எந்த மாநிலத்திலும் முன்னுதாரணம் இல்லை. மாறாக அது போன்ற முறைகேடுக்கு தான் SIR வழிவகுத்திருக்கிறது என்பதுதான் நிரூபிக்கப்பட்ட உண்மையாக இருக்கிறது. இதனுடைய அடிப்படை எங்கிருந்து ஆரம்பிக்கிறதுனா, தேர்தல் ஆணையத்தை யார் தேர்தல் ஆணையரை, தலைமை தேர்தல் ஆணையரை தீர்மானிப்பதில் உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியை ரத்து செய்துவிட்டு தங்களுடைய ஒரு பிரதிநிதி இருக்க வேண்டும் என்று இந்த நாட்டின் பிரதமர் ஆளுங்கட்சி நாடாளுமன்றத்திலே சட்டத்தை நிறைவேற்றுகிறது. அப்படின்னா தேர்தல் ஆணையத்தை தங்களது கைபொம்மையாக பயன்படுத்துவதற்கான எல்லா வாய்ப்பையும் இவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். எனவே இது ஜனநாயகத்துக்கு மிக ஆபத்தான ஒன்று.
இப்ப எஸ்ஐஆருக்கு
சார், அது போக அந்த வடமாநில நபர்களோடலாம் அதிகமா சேர்த்து ஒரு இது பண்ண தமிழகத்துல சேர்த்து வாக்குகளை பெருக்கிற
இல்லை, அதான் எல்லா வகை அவர்களது அரசியல் நலனுக்கு எதுவெல்லாம் வாய்ப்போ அந்த அனைத்து வாய்ப்பையும் அவர்கள் முயற்சிப்பார்கள். அதை நாம் சந்திப்போம், எதிர்ப்போம். ஆனால் அதற்கு தேர்தல் ஆணையம் ஒரு களமாக இருக்கிறது என்பதுதான் இன்றைக்கு இருக்கிற ஆபத்து.
சார், அரசியல் கட்சிகள் விழிப்போடு இருந்தால் இதை சரி பண்ண முடியாதா?
இல்லை, பட் ஆனால் ஏடிஎம்கே இல்லை, ஏடிஎம்கே வரவேற்கிறாங்களே, அது ஏடிஎம்கே பிஜேபி.
அதாங்க, தேர்தல் ஆணையத்தின் நடவடிக்கையை பாஜக வரவேற்கிறது, பாஜகவின் நடவடிக்கையை அதிமுக வரவேற்கிறது. இது மூன்றும் ஒரே நேர்கோட்டில் இருக்குது. தேர்தல் ஆணையத்தின் தலைமை ஆணையரை தீர்மானிக்கிற குழுவில் உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி இருக்கக்கூடாது என்று பாஜக சொன்னதற்கு ஒரு நோக்கம் இருக்கிறது. பாஜகவின் செயலை அதிமுக ஆதரிப்பதற்கு ஒரு நோக்கம் இருக்கிறது. அதிமுகவுக்கு இருக்கிற நோக்கம் என்பதும் தமிழ்நாட்டு மக்களுக்கு இருக்கிற நோக்கம் என்பதும் நேருக்கு எதிரான. நாம் எந்த கட்சிக்குமான கோரிக்கை வைக்கல, ஜனநாயகத்துக்கான கோரிக்கை வைக்கிறோம். அதிமுக இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு வேற ஒரு கட்சி இருக்கும், அல்லது அந்த கட்சி இல்லாமல் போகும், அதெல்லாம் பிரச்சனை. ஆனால் ஜனநாயகத்தின் அடிப்படையான தேர்தல் முறை காப்பாற்றப்பட வேண்டும். தேர்தல் முறையினுடைய உண்மையான வாக்காளர் சேர்ப்பு நீர்ப்பு என்ற ஜனநாயக நடவடிக்கையில் சிதைவு ஏற்படக்கூடாது. அந்த சிதைவை இன்றைக்கு தேர்தல் ஆணையமே செய்கிறது. இன்றைக்கு ஒரு கேட்பதை போல கட்சிகள் விழிப்போடு இருந்து தடுக்கக்கூடாதா என்று கேட்கிறீங்க. கட்சிகள் விழிப்போடு இருந்து தடுப்போம், அது எங்கள் கடமை. ஆனால் தேர்தல் ஆணையத்தின் கடமை என்ன? ஓட்டைகளை உருவாக்குவதல்ல, ஓட்டையை அடைப்பதுதான் தேர்தல் ஆணையத்தின் பணியாக இருக்கணும். பெருச்சாளிகள் நுழைகிற ஓட்டையை உருவாக்குவதை தேர்தல் ஆணையம் இன்றைக்கு கடைபிடிக்கிறது. எனவே தேர்தல் ஆணையத்தினுடைய செயல்பாடு சார்ந்த எதிர்ப்பை நாங்கள் பதிவு செய்கிறோம்.
இப்போ எஸ்ஐஆருக்கு எதிராக நீங்கள் என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்க போறீங்க சார்?
எங்களது கட்சி, எங்களது வந்து இந்த இந்தியா கூட்டணி கட்சிகள் அனைத்தும் இதற்கான எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறது. சர்வகட்சி கூட்டம், அனைத்து கட்சி கூட்டம் என்பது போடப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் SIR நிறுத்தப்பட வேண்டும், இந்தியாவில் SIR கைவிடப்பட வேண்டும், தேர்தல் ஆணையம் ஜனநாயக வழிக்கு திரும்ப வேண்டும்.
சார், இந்த தேர்தல் இன்னும் ஃபியூ மந்த்ஸ் தான் இருக்குது, பருவகால மாற்றம் இருக்குது. இப்போ இந்த எஸ்ஐஆர் தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்கு, எவ்வளோ சவாலாக இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஜனநாயக விரோத நடவடிக்கை, அதாவது தேர்தலுக்கு முன்னால் தங்களுக்கு தேவையான எல்லா வேலையும் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு இருப்பதனால் தான் ஒரு பருவகாலத்தை சந்திக்கிற தமிழ்நாடு போன்ற இடத்துல அடுத்த 2 மாதம் என்ன மாதிரியான சவால்கள், இயற்கை சவால்கள் வருமே தெரியாது. அதை எதிர்கொள்ள நிர்வாகம் தயாராக வேண்டிய நேரத்தில் இப்படி ஒரு திசை திருப்பலையும் அவர்கள் செய்கிறார்கள். நன்றி, வணக்கம்.
சொல்லுங்க.
இந்த ட்ராக்.